धनधान्यकरीं सिद्धिं स्त्रैणसौम्या शुभप्रदा ந்ருபவேஷ்மகதா நந்தா வரலக்ஷ்மீம் வசுப்ரதா.
சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ரகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் எண்பத்தி ஒன்பதாவது திருநாமம் நிருபவேஷ்ம கதானந்தா என்பது. நிருபவேஷ்ம கதானந்தா எண்பத்தி ஒன்பதாவது திருநாமம். இதை விளக்கும் விதமாக ஒரு சரித்திரத்தை காண்போமா? ஒரு ஊர்ல ஒரு ஏழை அந்தணர், வேதம் படிச்சவர் ஒருத்தர் இருந்தார். அவருக்கு ஒரே ஒரு ஆண்மகன். அந்த ஆண்மகன் அவன் ஏழை வீட்டுல தன் தந்தையின் வழியில் வாழ்ந்து வருகிறான். அவனுக்கு இயல்பாகவே இளமையிலிருந்தே ஸ்ரீமன் நாராயணன் பெருமாள் இடத்துலையும் தாயார் இடத்துலையும் ரொம்ப பக்தி. அதனால பிராட்டியோடு கூடிய பெருமாளை வழிபட்டு வந்தான் அந்த வேதியருடைய மகன், வேதம் படிச்சவருடைய மகன். தற்செயலாக இந்த வேதம் படிச்சவர் மகனுக்கு அந்த நாட்டு இளவரசன் ஃப்ரெண்ட் ஆயிட்டானா, நண்பன் ஆயிட்டானா. ஒரு இளவரசனோடு நட்பு கொள்வது என்பது ஏழைகளுக்கு அவ்வளவு தூரம் சாத்தியமில்லாத விஷயம். ஆனால் தற்செயலாக இளவரசனோடு நட்பு கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இவனுக்கு கிடைச்சது. அந்த இளவரசனுக்கு நண்பனானான். சிறுவயது முதலே இளவரசனோடு தான் இவன் விளையாடுவான். அதனால இந்த அந்தணர் சிறுவன் வீட்டுக்கு அந்த இளவரசன் வருவான். இந்த சிறுவன் அவ்வப்போது இளவரசன் வாழக்கூடிய அரண்மனைக்கும் போவானாம். அப்படி ஒரு நாள் அந்த அரண்மனைக்கு போன போதுதான் இந்த ஏழை சிறுவன் அவன் பார்த்தானா, அப்பா நம்முடைய நண்பன் இவ்வளோ பணக்காரனா இருக்கானே, நிறைய செல்வங்கள் அவனுக்கு இருக்கும் போல இருக்கே, இத்தனை செல்வத்தோடு வாழ்கிறானா, நமக்கும் இதெல்லாம் நன்னா இருக்குமே. ஒரு நிமிஷம் யோசிச்சானா, நமக்கும் இந்த மாதிரி செல்வம் இருந்தா நன்னா இருக்குமே, நாம் ஏதோ ரொம்ப ஏழையாக வாழ்கிறோம், நம்ம வீட்டை பாரு, ஒரே கூரை வீடு அல்லது ஓட்டு வீடு அந்த மாதிரி நாம் இருக்கிறோம், சிறிய இடம்தான், நாம அவரவர் நாம வாழ்வதற்குத்தான் இடம் இருக்கு. ஆனா இந்த அரண்மனைங்கிறது எவ்வளோ பெரிய இடமா இருக்கு, எவ்வளவு செல்வங்கள், எவ்வளவு செழிப்பு, எத்தனை வகையான உணவுகள், எத்தனை வகையான ஆடைகள். நாமெல்லாம் இன்னைக்கு ஒரு ஆடை அணிகிறோம்னா நாளைக்குன்னு ஒரு மாற்று ஆடை வச்சிருக்கோம். இவங்க பார்த்தா அப்பா ஒவ்வொரு நாளும் எந்த ஆடை அணிவதுன்னு செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி அணிவார்கள் போல இருக்கே, அவ்வளோ ராயல் அட்டையர். அப்ப அரண்மனையில உள்ள ஒவ்வொரு செல்வத்தையும் பார்க்கறான்.
இதெல்லாம் ரொம்ப சிறப்பா இருக்கே, நாமும் ஒரு அரசகுமாரனா பிறந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு அவன் ஆசைப்பட்டானாம். அவன் விரும்பியதன் விளைவுதான் மகாலட்சுமி தாயார் என்ன பண்ணானா, இவன் நம்ம கிட்ட ரொம்ப பக்தியோடு இருக்கான், ஏதோ ஒரு அரசகுமாரனா தானே பிறக்கணும்னு ஆசைப்படுறான், அந்த பாக்கியத்தை கொடுப்போமே, அந்த குழந்தை ராஜபோகத்தை அனுபவிக்கட்டுமே என்று திருவுள்ளம் கொண்டாளாம் மகாலட்சுமி. அதனால அந்த ஏழை சிறுவனுக்கு மகாலட்சுமி கட்டாட்சம் பண்ணாளாம். பரவாயில்லடா குழந்தை, நீ ஆசைப்பட்டுட்ட, இந்த ஜென்மத்துல இப்படி பிறந்திருந்தாலும் நீ அடுத்த பிறவியில் ஒரு பெரிய அரசகுமாரனாக பிறந்து பல்லாண்டுகள் பூமியை ஆழ்வாய் என்று மகாலட்சுமி அப்போதே அந்த குழந்தைக்கு அனுகிரகம் பண்ணாளாம். ஆமா, நீ பாட்டுக்கு ஏதோ கதையெல்லாம் சொல்றியே, இதெல்லாம் எங்க இருக்குன்னு கேட்கிறீங்களா? இது ஸ்ரீ விஷ்ணு புராணத்தில் இருக்கிறது. முதல் அம்சத்திலேயே இந்த சரித்திரம் இருக்கு. மகாலட்சுமி அனுகிரகம் பண்ணாளாம். அந்த மகாலட்சுமியின் அனுகிரகத்தை பெற்ற அந்த ஏழை வேதியருடைய சிறுவன் தான் அடுத்த ஜென்மத்துல துருவனாக வந்து பிறந்தான். ஏன்னா அவன் என்ன ஆசைப்பட்டான், ராஜகுமாரனாக இருந்து ராஜ்ய செல்வெல்லாம் அனுபவிக்கணும்னு ஆசைப்பட்டான். அதனால தான் அவனை துருவனாக பிறக்க வைத்தாள். அங்கேயும் தாயாரோட திருவுள்ளம் என்னன்னா, இவன் வெறும் ராஜபோகம் மட்டும் அனுபவிச்சா போராது, அதுக்கும் மேல பெருமாளுடைய அனுகிரகத்தையும் பெற்று மோட்சமும் போகணும்னு நினைச்சா. அதனாலதான் தாயாருடைய சங்கல்பம் உத்தானபாதன், அவன் தான் துருவனுடைய தந்தை. அந்த உத்தானபாதனுக்கு ரெண்டு மனைவி, சுனீதி என்பவள் முதல் மனைவி, சுருச்சி என்பவள் இரண்டாவது மனைவி. இந்த உத்தானபாதன் சுனீதிங்கிற மூத்த மனைவியை வெறுத்தான். சுருச்சி என்ற இளைய மனைவிட்ட தான் ரொம்ப அன்பு காட்டினான். இப்போ மகாலட்சுமி என்ன பண்ணா, அவனுடைய அன்புக்கு பாத்திரமான சுருச்சியின் மகனா துருவனை பிறக்க வைக்கல, அவனுடைய அன்பையே பெறாத மூத்த மனைவி சுனீதியின் மகளாக பிறக்க வைத்தாள். சரியா போச்சு போ, அப்புறம் எப்படிப்பா ராஜ்யத்தை இவன் அனுபவிக்க முடியும் அப்படின்னு நீங்க கேட்பீங்க இல்லையா? அங்கதான் தாயாரோட லீலை இருக்கு. சுருச்சியின் மகனாக பிறக்க வைத்திருந்தால் பிறந்ததுலேருந்தே எனக்கு தான் ராஜ்யம் கிடைச்சுடுத்தே ஆசைப்பட்டது, அவனுக்கு முன் ஜென்ம ஞாபகம் இருக்கோ இல்லையோ, ஆகா நமக்கு வேண்டிய ராஜ்யம் எல்லாம் கிடைச்சுடுத்து ஜம்முன்னு இருப்போம்னு அப்படியே வாழ்ந்திருப்பான். ஆனா தாயார் என்ன பண்ணா, செல்வத்தை கொடுத்ததோடு இல்லாம அவனை பக்குவப்படுத்தணும்னு நினைச்சா. அதனாலதான் ராஜ்யத்திலே வாழ்ந்தாலும் கூட அதுல ஒரு சுகத்தையும் அனுபவிக்க முடியாதபடி சுனீதியின் பிள்ளையாக பிறக்கும்படி பண்ணா. அப்படி பிறந்ததுனாலதான் தந்தை அவனை வெறுத்தார், எதுலையும் உரிமை இல்லை, அப்பா மடியில கூட உட்கார முடியல. இந்த நிலையில் தான் அழுது கொண்டு அந்த தம்பிக்கு கிடைச்சதெல்லாம் எனக்கு கிடைக்கலையேன்னு யோசித்தான். அப்ப அவன் சித்தி கோபத்துல சொன்னா, நீ போய் பெருமாளை குறித்து தவம் பண்ணு, உனக்கு பெருமாள் வரம் கொடுப்பார், என்னுடைய வயிற்றில் நீ மகனாக பிறந்து அப்புறம் வேணா இவரோட மடியில ஏறி உட்காரலாம், என் வயிற்றில் பிறக்காமல் உனக்கு உரிமை கிடையாது, போய் தபஸ் பண்ணு எல்லாம் சொன்னா. அப்ப அவ அம்மாவும் என்ன சொன்னா, அது பாருப்பா யார் மேலேயும் கோவப்படாத, சித்தி ஒன்னும் தப்பா சொல்லல, பெருமாளை வழிபடுன்னு தானே சொன்னா, யாரா கோவிலுக்கு போ சாமி கும்பிடுன்னு சொன்னா அதை போய் தப்புன்னு சொல்லுவாளா, நீ போய் பெருமாளை வழிபடு, பெருசா வரம் வாங்கிட்டு வான்னா. அதனாலதான் துருவன் காட்டை நோக்கி சென்றான். நாரதர் என்ற ஆச்சாரியனுடைய திருவடி சம்பந்தம் கிடைச்சது.
நாரதருடைய அனுகிரகத்தோடு காட்டுக்கு போனான். பெருமாளை குறித்து தவம் புரிந்தான். பெருமாள் அவனுக்கு அதுக்கப்புறம் மூன்று வரங்கள் கொடுத்தார். முதல் வரம் என்னன்னா, இப்ப நீ திரும்பி போ, உங்க அப்பா உன்னை ராஜமரியாதையோடு வரவேற்பார், வரவேற்று அடுத்தபடியாக உனக்கு பட்டாபிஷேகம் செய்து வைப்பார். முன்பிறவியில் ஆசைப்பட்டபடி முப்பத்தாறாயிரம் வருஷங்கள் நீ இந்த பூமியை அரசாழ்வாய்னு வரோம். அப்ப இந்த பிளாஷ்பேக்கை பெருமாள் சொல்றார். அப்படி என் முதல்ல கதை சொன்னேனே, உங்களுக்கு தோணும் நானா ஏதோ கதை சொன்னேனோ அல்லது கதை புக்கில் வந்தது சொன்னேனோன்னு. இல்லை, இது பெருமாள் துருவன்ட்ட சொல்றார், நீ முன் ஜென்மத்துல இந்த மாதிரி இருந்த, லக்ஷ்மி கட்டாட்சத்தால் தான் இன்னைக்கு நீ இப்படி ஒரு பிறவி பெற்றிருக்கிறாய். அப்போ பெருமாள் தாயார் கொடுக்கும்போது முதல்ல ஒரு விஷயத்தை நிறுத்தி வச்சுட்டு கொடுக்கறானாலும் அதுவும் ஒரு காரணத்துக்காகத்தான் செய்கிறார்கள்னு நாம புரிஞ்சுக்கணும். ஆகையினால துருவன்ட்ட சொன்னாராம், முதல் வரம் முப்பத்தாறாயிரம் வருஷம் அரசாழ்வாய். ரெண்டாவது வரம், நீ அப்பா மடிங்கிற ஒரு ஸ்தானத்துக்கு ஆசைப்பட்ட, அதை விடு, அதை விட பெரிய ஸ்தானமே நான் உனக்கு தருகிறேன். அந்த அப்பா மடிங்கிற ஸ்தானம் உத்தமனுக்கு நீயே கொடுத்துட்ட, விட்டு கொடுத்ததாவே போட்டோம், உனக்கு அதை விட பெரிய ஸ்தானம் தானடா வேணும். துருவ பதவி, போல் ஸ்டார் என்ற துருவ நட்சத்திரம் என்ற பதவி, அதை உனக்கு தருகிறேன். இந்த உலகமே உன்னை அண்ணாந்து பார்க்கும், கிரகங்களும் நட்சத்திரங்களும் சப்தரிஷி மண்டலமும் உன்னை வலம் வரும்னு சொல்லி இந்த பூமியில முப்பத்தாறாயிரம் வருஷம் வாழ்ந்த பின் துருவ பதவியை அடைவாய். இது ரெண்டாவது வரம். அடுத்து இந்த படைப்பு சுழற்சி கல்பம் முழுவதும் துருவ பதவியை அலங்கரித்த பின் வைகுண்ட லோகத்தை வந்து அடைவாய், மோட்சத்தை அடைவாய். இது மூணாவது வரம். இப்படி மூன்று வரங்களும் பெருமாள் கொடுத்தாராம். இதுக்கெல்லாம் விதை யார் விதைச்சான்னா மகாலட்சுமி. ஒரு லக்ஷ்மி கட்டாட்சம். இவன் தினந்தோறும் தாயாரையும் பெருமாளையும் வழிபட்டான் ஏழை சிறுவனாக இருந்தப்போ. அப்போ ஒரு நாள் என்ன ஆசைப்பட்டான், இந்த ராஜ்யம் நன்னா இருக்கே, நாம ஒரு அரசகுமாரனா இருந்தா நன்னா இருக்குமேன்னு நினைச்சான் அவன். அப்ப அதுக்காக தாயார் அனுகிரகம் பண்ணி அவன் அரசகுமாரனாவும் பிறக்க வச்சு, அதே சமயம் அத்தோட உலகியல் செல்வத்தை அனுபவிச்சுட்டே அவன் முடிஞ்சு போயிடக்கூடாதுன்னு சொல்லி அவனை லேசா அப்படி அந்த சுனீதியின் மகனாகவும் பிறக்க வச்சு ஒரு வைராக்கியத்தை வளர்த்து, அதற்கு மேல பெருமாளை குறித்து வழிபாடு தவமும் செய்ய வச்சு, பெருமாளுடைய அனுகிரகமும் பெற வச்சு, இன்னைக்கும் உலகமே அண்ணாந்து பார்க்கும்படி துருவ பதவியை அலங்கரிக்கும்படியும் பண்ணி இனி மோட்சமும் கிடைக்கும்படி பண்ணிட்டா இல்லையா? இப்படி எல்லாவித ஆனந்தத்தையும் நாம் பெறுவதற்கு அப்ப வழிகாட்டுபவள் யாருன்னா மகாலட்சுமி. குறிப்பா துருவன் அவன் விரும்பிய முன் ஜென்மத்துல எந்த அரச வாழ்வை விரும்பினானோ, ராயல் லைஃப் விரும்பினானோ, அதுவும் முப்பத்தாறாயிரம் வருஷம் இந்த பூமியில அவன் வாழ்ந்தான். வாழ்ந்தான்னா லக்ஷ்மி கட்டாட்சம் தான் காரணம். நல்ல திருமணம் செய்து கொண்டு ஒரு இல்வாழ்க்கை, ஒரு மன்னனாக முப்பத்தாறாயிரம் வருஷம் வாழ்ந்து பூமியையும் ஆட்சி செய்திருக்கிறான். அதனாலதான் தாயாருக்கு நிருப வேஷ்ம கத ஆனந்தான்னு திருநாமம். நிருப என்றால் ராஜான்னு அர்த்தம். பொதுவா நிரு என்ற சொல் மனிதனை குறிக்கும். நிருப என்றால் மனிதர்களை ஆளக்கூடிய மன்னன் அர்த்தம். வேஷ்மம்னா வீடு, இங்க நிருப வேஷ்மம்னா ராஜாவின் வீடாகிய அரண்மனைன்னு அர்த்தம்.
நிருபவேஷ்மகத ஆனந்தானா அந்த அரண்மனையில் கிடைக்கக்கூடிய எல்லா ஆனந்தத்தையும் அருள்பவள் என்று பொருள். இப்ப துருவனுக்கு அரண்மனை வாழ்வு, ராயல் லைஃப், அந்த ராயல் happiness எல்லாத்தையும் கொடுத்தது யாரு? மகாலட்சுமி தாயார். அதனாலதான் நிருபவேஷ்மகத ஆனந்தா, அரண்மனையில் கிடைக்கக்கூடிய ஆனந்தத்தை எல்லாம் தருபவள் என்று தாயார் அழைக்கப்படுகிறாள். இதற்கு டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சாரியார் சுவாமி அருளிய விளக்கம்: பிரஜாபாலன சக்தஸ்ய யத் பிரசாதாத் கிரகே முதஹா நிருபவேஷ்ம கதானந்தா ரமா தஸ்மாத் பிரகீர்த்திதா. நிருப்பர்கள்னு சொல்லக்கூடிய ராஜாக்களுடைய வேஷ்ம அரண்மனையிலே கத ஆனந்தா கிடைக்கக்கூடிய எல்லா ஆனந்தத்தையும் மகாலட்சுமி தான் அனுகிரகம் பண்றாங்கிறதுனால நிருப வேஷ்ம கதானந்தா அரண்மனையில் கிடைக்கும் ஆனந்தத்தை அருள்பவள் என்று அழைக்கப்படுகிறாள். எண்பத்தி ஒன்பதாவது திருநாமம். நாமும் இந்த திருநாம விளக்கத்தை எல்லோருக்கும் பகிர்ந்து எல்லோரோடும் இணைந்து தங்கமழை பொழிந்த காஞ்சி பெருந்தேவி தாயாரை தியானித்துக் கொண்டு நிருபவேஷ்ம கதானந்தாயை நமஹா என்று தினமும் சொல்வோருக்கு வீட்டிலே அப்படியே சமையலறையில அத்தனையும் வெள்ளி பாத்திரங்களாக உணவக்கூடிய உண்ணக்கூடிய உணவுகள் அனைத்துமே ராஜ போஜனம்னு சொல்றோமே, அப்படிப்பட்ட சிறந்த போஜனமாக நல்ல வளமான வாழ்வு வாழும்படியாக தாயார் அருள் புரிவாள். நன்றி, வணக்கம்.